Govinda Govinda Govinda. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க திருப்பதி ஏழுமலையான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே.
என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகவும் பிடித்ததையே தர வேண்டும் என்ற முடிவிற்கு வந்து விட்டேன். ஆனால் நான் இப்போது கேட்பதற்கெல்லாம் நீ சரியான விடையை கூற வேண்டும். உனக்கு எது பிடிக்கும் என்பதை விட உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்வியை நான் கேட்டுவிட்டால் உடனே ஒரு பட்டியலை தயார் செய்து விடுவாய். சற்று அவசரப்படாமல் இறுதி வரை இந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு இறுதியில் உன்னுடைய பதிலை எனக்கு கூறு. சர்வ நிச்சயமாக உனக்கு பிடித்ததையே நான் தருகின்றேன். உனக்கு யாரை பிடிக்கும் என்று யாரேனும் உன்னை கேட்டுவிட்டால் ஒரு பட்டியலே தயார் செய்து விடுவாய். அதில் முதன்மையாக இவரை பிடிக்கும், இரண்டாவதாக இவரை பிடிக்கும் என்று அந்த பட்டியல் நீளும். சில சமயங்களில் மிக புத்திசாலித்தனமாக எனக்கு இறைவனை பிடிக்கும் என்றும் நீ கூறலாம். ஏன் என்னுடைய அப்பா Perumal ஐ பிடிக்கும் என்று நான் சொல்லக்கூடாதா என்று நீ கேட்டால் உன்னை பிடித்ததை நான் கேட்கவில்லை, உனக்கு யாரை பிடிக்கும் என்றுதானே நான் கேட்கின்றேன். சரி, உனக்கு யாரை பிடிக்கும் என்ற இந்த கேள்விக்கு நீ எந்த பதிலை கூறினால் உனக்கு பிடித்ததெல்லாம் கிடைக்கும் என்பதையும் நானே கூறுகின்றேன், கவனமாக கேள். உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்விக்கு முதன் முதலாக எனக்கு என்னை பிடிக்கும் என்றுதான் நீ சொல்ல வேண்டும். ஏனென்றால் உன்னை உனக்கு பிடிக்காதா? எது உனக்கு பிடித்திருந்தும் என்ன பலன்? உன்னை உனக்கு பிடிக்க, உன்னை நீ ரசிக்க, உன்னை நீ பாராட்டிக் கொள்ள, உன்னையே நீ தட்டி கொடுக்க, உன்னையே நீ தட்டி எழுப்ப, உன்னை நீ அடக்க, உன்னுள்ளே நீ அடங்க போன்ற அத்தனைக்கும் வேறொரு ஆளையும் ஆதரவையும் தேடும் வரை நீ நீயாக இருக்க முடியாது. உன்னை தவிர உனக்கு எத்தனை உண்மையாக யார் இருக்க முடியும்? நீ எத்தனை முறை உன்னுடைய மனதிடம் ஆறுதல் கேட்டாலும் அது பொறுமையாக ஆறுதல் கூறும், சலித்துக் கொள்வதில்லை. நீ எவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்தாலும் பொறாமை கொள்ளாமல் உன்னுடைய மனம் அதனை சந்தோஷிக்கும். சற்று யோசித்துப் பார். உனக்கு பிடித்தவர்களை நீ வெளியே தேடினால் அவர்களுக்கு ஏற்றாற்போல் அனுசரித்து அவர்களோடு ஒற்றுப்போக உன்னை நீ தொலைக்க வேண்டி வரும். உனக்கு பிடித்ததையும் உன்னுடைய குணநலன்களையும் உனக்கு பிடித்தவர்களாக நீ இழக்க வேண்டி வரும். உனக்கு பிடித்தவர்களுக்காக அதை நீ இழக்க நேரிடும். அவ்வாறாக தான் நீ உன்னுடைய நிம்மதியை இழக்கின்றாய், உன்னுடைய தனித்துவத்தை இழந்து நிற்கின்றாய். அதற்காக யாரையும் நேசிக்காதே, யாரையும் உனக்கு பிடிக்க கூடாது என்று ஒரு கணமும் நான் கூறவில்லை. முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள். உனக்கு உன்னை பிடிக்க வேண்டும். உன்னுடைய திறமைகளை நீ ரசிக்க வேண்டும். பிறர் ரசனைகளை கடந்து உன்னையே நீ ரசிக்க வேண்டும். உன்னுடைய தனித்திறமை போல யாருக்கும் இல்லை, உன்னை போல ஒருவரும் இல்லை. உனக்காகவே இந்த உலகில் என்னவெல்லாம் நடக்கின்றது போன்ற மெய்கள் புரிய வரும். அப்பொழுது உன்னை மீறிய ஒன்றாய் உன்னால் கலந்திருக்கும் இறையாற்றல் புரியும். உன்னில் கலந்துள்ள இறையாற்றல்களை எங்கும் நிறைந்திருக்கின்றது என்ற தெளிவு வரும். சங்கடங்களின் பொழுதும் கஷ்டங்களின் பொழுதும் யாரையும் தேடிக்கொள்ளாமல் உன்னையே நீ தேற்றிக்கொண்டு எழுந்து நின்று விட்டாயானால் அதன் பிறகு உன்னை வெல்ல இங்கு யாருமில்லை. தன்னம்பிக்கையும் தனித்துவமும் வேறு வேறு அல்ல. தன்னம்பிக்கையோடு இருந்தால் உன்னுடைய தனித்துவத்தை நீ உணர்ந்து கொள்வாய். அல்லது உன்னுடைய தனித்துவத்தை நீ உணர்ந்து கொண்டாலே தன்னம்பிக்கையோடு இருந்து விடுவாய். இனி யாரேனும் உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்வி கேட்டால் உனது முதல் பதில் எனக்கு என்னை பிடிக்கும் என்று நீ கூற வேண்டும். நீ சொல்லித்தான் பாரேன், உன்னுடைய தன்னம்பிக்கை எந்த அளவிற்கு உயர்ந்து நிற்கின்றது என்பதை நீயே புரிந்து கொள்வாய். உன்னை நீ விரும்ப ஆரம்பித்தால், உன்னை நீ கவனித்துக் கொள்ள ஆரம்பித்தால், உனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பித்தாலே உன்னுள் இருக்கும் இறைவன் விழித்துக் கொள்வான். உன்னை தீண்டிக் கொண்டிருக்கும் யாருக்காகவும் கவலைப்படாமல், உன்னை புறக்கணித்துச் சென்ற எவருக்காகவும் கண்ணீர் விடாமல் உன்னை நீ நேசிக்க கற்றுக்கொள். உன்மேல் நீ கொண்ட பேரன்பை இங்கு எவராலும் உனக்கு கொடுக்க முடியாது. உன்னுடைய உடலானது இப்பிறவியில் உனக்கு கொடுக்கப்பட்டது. உன்னுடைய மனமானது உன்னுடைய ஆத்மாவிற்கு சொந்தமானது. யாருக்கோ எவருக்காகவோ உன்னுடைய உடலையும் ஆத்மாவையும் வருத்திக் கொள்வது என்ன நியாயம் மகளே? இனி உனக்காக நீ வாழ். உன்னுடைய வாழ்க்கையை விரும்பி ரசித்து வாழ பழகிக்கொள். உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள். உனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பித்த கணத்திலேயே உனக்கு பிடித்தவற்றையெல்லாம் நான் கொடுக்க ஆரம்பித்து விடுவேன். இந்த விஷயத்தை இப்பொழுது உன்னிடம் சேர்த்து விட்டேன். எனவே இந்த வாக்கினை எனது சத்திய வாக்காக எண்ணிக்கொண்டு உன்னில் சில மாற்றங்களை கொண்டு வா. உனக்கு பிடித்ததையெல்லாம் கிடைக்க இதுவே சரியான தருணம். இந்த தருணங்களை தவற விட்டு விடாதே. நம்பிக்கையோடு மாற்றங்களை கொண்டு வா, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகின்றேன். ஏதோ பெரியதாய் நடந்துவிட்டதைப் போன்று யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். அப்படி என்ன நடந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் அதை நான் அறிவேன். உன்னுடைய ஒற்றை கவலை, உன்னுடைய தேடல் இன்னும் முடிவு பெறவில்லை, அதுதானே?
நீ என்னிடம் மன்றாடி மன்றாடி சோர்ந்து போய்விட்டாய். என் குழந்தையே, தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டே இருக்காதே. கவலைகளுக்கு சிறிதளவும் இடம் தராதே. ஏற்றத்தாழ்வு வாழ்வில் இல்லை என்றால் உன்னுடைய வாழ்விற்கு ஒரு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவம் இருந்துவிட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனையையும் கடந்து நீந்தி கொண்டு வந்து விடலாம். நீயோ இவை அனைத்தையும் என்றோ கடந்து விட்டாய். நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. என்னை தாண்டி என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்க நான் விடமாட்டேன். நல்லதும் கெட்டதும் பெறுவதும் விடுவதும் அவரவருடைய வாழ்க்கையின் கர்ம பலன்களாகும். உனக்கான நல்லவற்றை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கு சொந்தமான பொருளை யாராலும் தட்டி பறிக்கவும் முடியாது. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன் வாழ்வில் நிச்சயம் உன்னை தேடி வந்து சேரும். நீ இழந்த ஒன்று உன் வாழ்க்கைக்கு உனக்கும் ஏற்புடையதல்ல என்பதை உன்னுடைய வாழ்க்கையின் காலம் உனக்கு உணர்த்தும். குழந்தையே, பல காலமாக நீ ஒன்றை தேடிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தேடலின் முடிவே உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது அப்பா அது எனக்கு கிடைக்கும் என்று என்னுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உனக்கு வேண்டியதை உன் கைகளில் சேர்ப்பதற்காகத்தானே நான் இருக்கின்றேன். கால தாமதம் ஆகலாம், ஆனால் நிச்சயமாக அது உனக்கு தப்பாது. நீ வேண்டி நிற்கும் அந்த ஒன்றை உன் கைகளில் சேர்ப்பதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். ஆனால் அதற்கான நல்லது கெட்டது இவை அனைத்தையும் நான் இப்போது ஆராய்ந்து கொண்டிருக்கின்றேன். சிறு சிறு தவறுகள் இருந்தால் அதை சரிப்படுத்தி சமன்படுத்தி அதன் பிறகு உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைப்பேன். நீ தேடி ஓய்ந்தது போதும், சற்று ஓய்வெடு. நீ தேடும் ஒன்றை உன்னை தேடி வரவைப்பதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் நீ தேடியது சர்வ சாதாரணமாய் உன்னை தேடி வந்தடையும். நிச்சயமாக அது உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய நீண்ட கால தேடல் கூடிய விரைவில் முற்று பெறப் போகின்றது. நான் ஆசைப்பட்டதை என் கைகளில் கொடுத்ததற்கு நன்றி அப்பா என்று நீ சொல்ல வேண்டிய காலம் கூடிய விரைவில் வரப்போகின்றது. ஆனந்த கண்ணீரால் நீ என்னுடைய பாதங்களை நனைக்கத்தான் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு.